கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுவதற்கு திரு சீமான் அவர்களுக்கு என்ன அருகதை இருக்கு? சீமான் அவர்கள் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை குறித்து எவ்வளவு தரக்குறைவாக, இழிவாக, கேவலமாக பேசியவர் அண்ணன் சீமா சீமான் அவர்கள். அவர் பேசிய வீடியோ எல்லாம் இப்ப சமூக வலைதளத்துல வைரலா பரவுது. அவ்வளவு கேவலமா பேசியிருப்பார். ரொம்ப முகம் சுளிக்கிற வகையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை குறித்து பேசியவர் தான் திரு சீமான் அவர்கள். இப்ப திடீர்னு எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன வந்தது? அவர் சீமான் அவர்களை வந்து ஒரு பொருட்டாகவே தமிழ்நாட்டு மக்கள் மதிக்கல. அவரை வந்து ஒரு தலைவராகவும் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கல.
ஆனா அவர் வந்து உங்களை அணில் குஞ்சு அணில் குஞ்சு அப்படின்னு தானே சொல்றாரு. அணில் குஞ்சுகள்ல தாண்டும் அது இதுன்னு விமர்சிக்கிறாரு.
அதாவது அவர் பேசுறதை தயவு செய்து நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க. அவர் பேசுறது எப்பவுமே காமெடி தான். அவர் பேசுறத வந்து காமெடியா ரசிச்சுட்டு கடந்து போயிடணும். அவர் வந்து எங்களை அனில் குஞ்சுன்னு சொல்றாரு. ஆனா அவரை நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்கு முன், ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்கு பின். சமூக வலைதளத்தை சொல்றாங்க, பெட்டி வாங்கியதற்கு முன், பெட்டி வாங்கியதற்கு பின் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவரை நீங்க எப்படி பார்க்கணும்னா பச்சோந்தின்னு பார்க்கலாம். பச்சோந்தி கூட கொஞ்சம் நேரம் கடந்து தான் நிறம் மாறும். ஆனா இவர் வந்து எக்ஸ்பிரஸ் வேகத்துல நிறம் மாறக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்துல எங்க தலைவரை வந்து தளபதி அப்படின்னு சொன்னவர், என் அன்பு தம்பி, என் அன்பு தளபதி அப்படின்னு சொன்ன வாய் தான் இன்று எங்களுக்கு எதிராக பேசுகிறது என்றால், யாரோ ஒரு ஓனர் ஒருத்தர் சொல்றாரு, நீ இப்படி பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவரும் அதே போன்று பேசுறாரு. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகள் கூட திரு சீமான் அவர்கள் பேசும் பேச்சை பார்த்து முகம் சுளிக்கிறார்கள். நாம் தமிழர் பலரும் வெளியேறி தமிழக வெற்றி கழகத்துல இணையறாங்க, பல கட்சிகளை இணையறாங்க. அந்த அளவுக்கு தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய தரம் இருக்கிறது. அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியை போன்று, ஒரு அரசியல் கட்சி தலைவரை போன்று செயல்படுவதாக தெரியல. சரி, அட்டைப்பூச்சி அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா அதையும் அவர் சொல்றதுக்கு உண்டான தகுதியும் அவர்கிட்ட கிடையாது. அவருக்கு அவருக்கு அவரை விமர்சிப்பதற்கென்று வார்த்தையை நம்ம தேடி கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவருடைய வார்த்தைகள் அப்படிதான் இருக்கு. ஒரு அரசியல் தலைவனுக்கு உண்டான ஒரு பண்பு துளியளவும் கிடையாதுங்க, துளியளவும் கிடையாது. அவர் வந்து அவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து எவ்வளவு கேவலமாக பேசிட்டு இன்று விஜயகாந்த் அவர்களை ஆதரிச்சு பேசுறாரு அப்படின்னா, இதையெல்லாம் தேமுதிக தொண்டர்கள் பார்த்து கொண்டு தானே இருப்பாங்க. அப்போ வந்து தன்னுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக நானும் ஒருத்தர் இருக்கிறேன், அந்த வடிவேல் காமெடி ஒண்ணு இருக்கலாம், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்ன்ற மாதிரி நானும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான், நானும் ஒரு கட்சி வச்சிருக்கிறேன் என்பதை மக்களிடம் காட்டிக் கொள்வதற்காக எங்க தலைவரை விமர்சிக்கின்ற பொழுது, எங்க தலைவர் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர். அவர் ஒரு எம்ஜிஆரை போன்று, அண்ணாவை போன்று ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறார். அப்ப எங்களை விமர்சிக்கின்ற பொழுது அப்ப சீமான் என்கின்ற ஒரு நபர் இருக்கிறாரு, நாம் தமிழர் என்கின்ற ஒரு கட்சி இருக்கிறது என்பதை காட்டிக் கொள்வதற்காக எங்களை எதிர்த்து பேசுறாரே தவிர அவரை வந்து நம்ம சீரியஸா எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் பிரைமரி ஃபோர்ஸ், எங்களுடைய முதன்மை எதிரி திமுக. தமிழ்நாட்டினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் என்பது தாவேக்காவிற்கும் திமுகவுக்கும் இடையே தான் போட்டியே தவிர இடையில வர்ற இந்த நகைச்சுவையாளர்கள்லாம் நம்ம மௌனமா கடந்து போயிடணும்.
நிச்சயமா.